மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மாநகராட்சி பகுதியில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்க கூடாது என்ற அரசாணை மக்களுக்கு விரோதமானது, அது உடனே ரத்து செய்யப்பட வேண்டும் என எம்பி வெங்கடேசன் தெரிவித்துள்ளார். மதுரை மாநகராட்சி பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு பட்டா வழங்க வலியுறுத்தி எம்பி வெங்கடேசன் தலைமையில் சுமார் இரண்டாயிரம் பேர் பேரணியாக வந்தனர். அரசு புறம்போக்கு நிலங்களில் நீண்ட காலமாக வசிக்கும் மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும், குடிசை மாற்று வாரியம் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் வசிக்கும் மக்களுக்கு பத்திரம் பட்டா வழங்க வேண்டும், வீடற்ற ஏழை எளிய மக்களுக்கு இலவச வீட்டடி மனை பட்டா வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து அளிக்கப்பட்ட மனுக்களை சேகரித்து ஆட்சியரிடம் எம்பி வழங்கினார். பின்னர் அவர் அளித்த பேட்டியில் Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
பட்டா கேட்டு ஒரு முறையீட்டு இயக்கத்தை மார்க்சிஸ்ட் கட்சி நடத்தியிருக்கிறது. இந்த இயக்கத்தில் கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் எஸ் கண்ணன் அவர்கள், மாவட்ட செயலாளர்கள் மாநகர் மாவட்ட செயலாளர் மா கணேசன், புறநகர் மாவட்ட செயலாளர், மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் இன்றைக்கு இந்த இயக்கத்திலே கலந்து கொண்டு மாவட்ட நிர்வாகத்திடம் பட்டாக்கான கோரிக்கை மனுக்களை கொடுத்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நான் மிக முக்கியமாக நினைவுபடுத்த நினைப்பது, கடந்த மாதம் மதுரை மாவட்டத்தில் மதுரை மாவட்ட நிர்வாகம் தமிழக அரசு பெரும் முயற்சி எடுத்து பனிரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூன்று பட்டாக்களை மதுரை புறநகர் பகுதி மக்களுக்கு கொடுக்க கொடுக்கப்பட்டது. இது ஒன்றும் சாதாரண பணி அல்ல. இந்த மேடையிலே நான் குறிப்பிட்டதைப் போல அநேகமாக தமிழ்நாட்டில் ஒரே மேடையில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பட்டா கொடுக்கப்பட்ட ஒரு மிகச்சிறப்பான பணி என்பது நடந்தது. அந்த பணியிலே ஈடுபட்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் இப்பொழுதே நாங்கள் வந்து தெரிவித்திருக்கிறோம். அதனுடைய இன்னொரு பக்கமாக இப்பொழுதும் அந்த மிகப்பெரிய முயற்சியை ஈடுபட்ட அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவற்றினுடைய இன்னொரு பக்கமாக ஒரு நாணயத்துக்கு இரண்டு பக்கம் இருப்பதைப் போல மதுரை மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினோராவது ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்புப்படி முப்பது லட்சம் மக்கள் இருக்கிறார்கள். அதில் பதினைந்து லட்சம் பேர் புறநகரிலே இருக்கிறார்கள். புறநகரிலே இருக்கிற பதினைந்து லட்சம் பேருக்கு பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூன்று பட்டாக்கள் கொடுத்துவிட்டு மாநகராட்சிக்குள் இருக்கிற பதினைந்து லட்சம் பேருக்கு ஒரு பட்டா கூட கொடுக்க முடியாத சூழல் என்பது ஏற்புடைய சூழலாக இருந்தது. அந்த பட்டா இயக்கம் நடத்தப்பட்ட பிறகு புறநகரிலே பன்னெண்டாயிரம் பட்டாக்களை கொடுத்த பிறகு மாநகரத்துக்குள் ஏழை எளிய மக்களிடம் பெரிய எதிர்பார்ப்பும் இயல்பான கோபமும் மிகப்பெரிய ஆதங்கமும் வெளிப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைய தினம் இவ்வளவு பெரிய ஒரு இயக்கத்தை மக்கள் நடத்தி இருக்கிறார்கள். நான் இன்றைக்கு உங்கள் வாரியாக நம்முடைய மாவட்ட ஆட்சியரிடம் வலியுறுத்தி இருக்கின்றேன். மதுரை மாநகராட்சிக்குள் நாலு வகையான இந்த பிரச்சனை என்பது இருக்கிறது. ஒன்று, மதுரை மாநகராட்சிக்குள் அரசு நத்தம் புறம்போக்கில் பல பத்தாண்டுகளாக குடியிருக்கிற மக்கள், ஏறக்குறைய பத்தாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் குடியிருக்கிறார்கள். வேறு வகையில் நான் சொல்லவில்லை, அரசு நத்தம் புறம்போக்கில் குடியிருக்கிற பல பத்தாண்டுகளாக குடியிருக்கிறவர்கள் சுமார் பத்தாயிரத்துக்கும் அதிகமானோர் எங்களது கணக்கெடுப்புப்படி. இவர்கள் அனைவருக்கும் இலவச வீட்டுமனை பட்டா கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. அதற்கு கொடுக்க வேண்டும் என்று நான் மாவட்ட நிர்வாகத்தை, தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன். மாநகராட்சிக்குள் இருக்கிற மக்களுக்கு இலவச பட்டா கொடுக்கக்கூடாது என்பதை தடை விதித்த ஒரு அரசாணை கடந்த பல பத்தாண்டுகளுக்கு முன்பு போடப்பட்டது. அது ஒரு மக்கள் விரோத அரசாணை. அந்த அரசாணை கிழித்து எறியப்பட வேண்டிய அரசாணை. மாநகராட்சிக்குள் வசிப்பது மக்கள் செய்த குற்றம் அல்ல. மாநகராட்சிக்குள் இருப்பது மக்களுக்கான தண்டனை அல்ல. மாநகராட்சிக்குள் வசிக்கிற மக்களுக்கும் அரசினுடைய எல்லா சட்டமும் பொருந்தும். பிற்படுத்தப்பட்ட நலத்துறை சட்டமானாலும் சரி, அல்லது ஆதிதிராவிட நலத்துறை சட்டமானாலும் சரி, அல்லது மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்க வேண்டிய சலுகை சட்டமானாலும் சரி, அவை அனைத்தும் மாநகராட்சி மக்களுக்கும் பொருந்தும். எனவே மாநகராட்சிக்குள் கொடுக்கக்கூடாது என்ற இந்த அரசாணை மாற்றப்பட வேண்டும். அது நிச்சயமாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அந்த முடிவை எடுப்பார் என்பதை நான் நம்பிக்கையோடு உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்றாவது மிக முக்கியமான பிரச்சனை, இரண்டாயிரத்தி பதினோராவது ஆண்டு மதுரை மாநகராட்சிக்குள் இணைக்கப்பட்ட இருபத்தி எட்டு வார்டுகள் இரண்டாயிரத்தி பதினோராவது ஆண்டு ஊராட்சிகளாக இருந்த அந்த பகுதியில் சுமார் ஆறாயிரம் பேருக்கு, ஆறாயிரத்துக்கும் அதிகமான பேருக்கு அனுமந்த பட்டா கொடுக்கப்பட்டது. ஊராட்சியிலிருந்து மாநகராட்சிக்கு இணைத்தவுடன் அனுமந்த பட்டா கொடுத்த யாருக்கும் தோராய பட்டா கொடுக்க முடியவில்லை, கணினியில் ஏற்ற முடியவில்லை. எனவே அவர்கள் யாருக்கும் எந்த பலனும் இல்லாமல் இருக்கிறார்கள். இது வந்து ஒரு ஒரு ஒரே ஒரு ஒரு உத்தரவால் அமுலாக வேண்டிய ஒரு வேலை. நம்முடைய மாநில முதலமைச்சர் அவர்கள் ஒரு உத்தரவு பிறப்பித்தால் அடுத்த நாளே அமுல்படுத்த வேண்டிய வேலை இது. இது புதுசா யாருக்கும் கொடுக்க வேணாம். ஏற்கனவே அரசு கணக்கெடுத்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறார்களா, வீடற்ற ஏழைகளாக இருக்கிறார்களா என்பதை உறுதிப்படுத்தி ஆறாயிரம் பேருக்கு அனுமந்த பட்டா கொடுத்திருக்கிறது. கொடுத்தவர்கள் மாநகராட்சிக்குள் இணைக்கப்பட்டதால் முழு பலனை அடைய முடியாமல் இருக்கிறார்கள். எனவே இந்த ஆறாயிரம் பேருக்கு உடனடியாக அனுமந்த பட்டாவை மாற்றி தோராய பட்டாவாக மாற்றி கணினியிலே ஏற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை மாவட்ட நிர்வாகத்துக்கும் மாநில அரசுக்கும் வைத்துக் கொள்கிறேன். மூன்றாவதாக வீட்டு வசதி வாரியம், குடிசை மாற்று வாரியம்
கேன்சல் பண்றதுக்காக ஏற்கனவே ஏதோ ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கீங்க.
கடந்த பல ஆண்டுகளாக மாநகராட்சிக்குள் இலவச பட்டாவோ அல்லது ஒரு மிக விரிவாக மதுரை மாவட்ட மதுரை தொகுதியை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ஏரியால பட்டா சார்ந்த என்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அத்தனை பிரச்சனையும் எங்கள் கவனத்துக்கு வந்தது.
சுறுசுறுப்பா இருக்கீங்க. நேற்று சென்னை மெரினால நடந்த சம்பவத்துக்கு கண்டனமும் தெரிவிக்கல, வருத்தமும் தெரிவிக்கல. அதுக்கான காரணம் என்ன?
இல்லைங்க, இல்ல காரணம் இல்லை. கண்டிப்பா இதுல வந்து ஐந்து பேர் மரணம் என்பது யாரும் எதிர்பாராத மிகப்பெரிய துயரமான சம்பவம். உடனடியாக நான் ஒன்றும் செய்தி பத்திரிகை இல்லை, ஏன் இவ்வளவு பெரிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். மிக துயரமான ஒரு சம்பவம். அந்த சம்பவத்துக்காக வருந்துகிறோம். இது எதிர்காலத்தில் நிகழாமல் காக்கப்பட வேண்டும். கொண்டாட்டமும் சாகசமும் எத்தனை லட்சம் மக்களை இழுக்கும் என்பதை யாராலும் கணிக்க முடியாது. அதுதான் மிக விழிப்புணர்வோடு இருந்து எதிர்காலமும் விழிப்புணர்வோடு இருந்து இவைகள் தவிர்க்கப்பட வேண்டும்.
சார், ஏற்கனவே வந்து துணை மேயர் பிரச்சனைகள்ல வந்து பிஜேபி பின்னாடி இருந்துச்சுங்க. இப்போ வழக்கு பதிவே செஞ்சிருக்கிறாங்க அவர் மீது. இதை எப்படி சார் பாக்குறீங்க? அரசியல் உள்நோக்கமா பாக்குறீங்களா எப்படி?
இது சம்பந்தமாக மிக விரிவாக மார்க்சிஸ்ட் கட்சி அறிக்கை கொடுத்திருக்கிறது. அவைகளை மார்க்சிஸ்ட் கட்சி சந்தித்து தனிப்பட்ட ரீதியாகவும் சரி, இயக்க ரீதியாகவும் சரி, மதுரையில் எங்களுக்கு எவ்வளவு எதிரிகள் அரசியல் ரீதியாக இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் நன்கு அறிவோம். அதை
சார், இந்த பட்டா சா- சார்ந்த மக்கள் சார்ந்த கோரிக்கைகள்ல டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும்?
இல்லைங்க, இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இது மாநில அரசு முடிவெடுக்க வேண்டிய ஒரு பிரச்சனை. எனவே இதுல வந்து மாவட்ட நிர்வாகம், மாநில அரசு அரசாணை இருந்து மாவட்ட நிர்வாகம் கொடுக்கலன்னா நம்ம மாவட்ட நிர்வாகத்தை குற்றம் சொல்லலாம். இது அப்ப இந்த மதுரை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் இருக்கிற பிரச்சனை மாநில அரசு சம்பந்தப்பட்டது, மாநில வருவாய்த்துறை மாநில வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட ஒரு அரசாணை சம்பந்தப்பட்டது ஒண்ணு, இன்னொன்னு மாநில நகர்ப்புற மேம்பாட்டு வாரியம் சம்பந்தப்பட்டது. எனவே இது ரெண்டுக்கும் மாவட்ட நிர்வாகத்தை நம்ம பொறுப்பு சொல்ல முடியாது. எனவே தான் மாண்புமிகு முதல்வரின் கவனத்துக்கு நாங்கள் கொண்டு செல்கிறோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.